வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று எஸ் ரித்திகா குழந்தைக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடைபெற்றது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் ஆற்காடு மேற்கு ஒன்றிய பொருளாளர் எல் சத்யா எஸ் பாரதி தம்பதியரின் மகள் எஸ் ரித்திகா அவர்களுக்கு இன்று மஞ்சள் நீராட்டு விழா ஜி கே மகாலில் நடைபெற்றது. புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள், தேமுதிக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் நல்வாழ்த்துக்களோடும், ராணிப்பேட்டை மாவட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் செயலாளர் முன்னாள் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் மனோகரன் அவர்களின் நல்வாழ்த்துக்களோடு இந்த மஞ்சள் மஞ்சள் நீராட்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் மாவட்ட அவைத்தலைவர் வி வி காசிநாதன் அவர்கள், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் ஆற்காடு மேற்கு ஒன்றிய செயலாளர் ராமநாதபுரம் கிராமத்தைச் சேர்ந்த புண்ணியகோட்டி அவர்கள் மற்றும் ஆற்காடு ஆற்காடு நகர செயலாளர், ராணிப்பேட்டை நகர செயலாளர் திரு ஜஸ்டின் பிரபாகரன் அவர்கள், திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், அவைத்தலைவர் திரு ராஜசேகர் அவர்கள், மேல்விஷாரம் நகர செயலாளர் மாலிக் பாஷா அவர்கள் மற்றும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் உள்ள பிற அணி மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், மகளிர் அணியைச் சார்ந்தவர்கள், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் உள்ள இளைஞர்கள் மற்றும் தொண்டர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் ஆற்காடு மேற்கு ஒன்றிய பொருளாளர் எல் சத்யா எஸ் பாரதி இவர்களின் மகள் எஸ் ரித்திகா அவர்களின் மஞ்சள் நீராட்டு விழாவில் கலந்து கொண்டு குழந்தையை பூத்தூவி பரிசு பொருட்கள் எல்லாம் கொடுத்து வாழ்த்தினார்கள். அதைத் தொடர்ந்து வருகை புரிந்த அனைவருக்கும் திரு எல் சத்யா அவர்கள் சிறப்பு விருந்து வழங்கி மகிழ்ந்தார். செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.